நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகள்.
டிசம்பர் 22. புனித பிரான்சிஸ் சேவியர் காப்ரின். இத்தாலி நாட்டில் லம்பார்டி பகுதியில் வாழ்ந்த அகஸ்டினோ காப்ரின், ஸ்டெல்லா ஓல்டினி பெற்றோருக்கு கிபி 1850ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் பிறந்தார் பிரான்சிஸ் சேவியர் காப்ரின். தன் உடன் பிறந்த சகோதரியிடம் கல்வி பயின்ற சேவியர் காப்ரின் இறைபக்தியில் சிறந்து விளங்கி தாழ்ச்சி மற்றும் கீழ்ப்படிதலோடு வாழ்ந்தார். தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து அருள் சகோதரியாக விரும்பிய இவர் திரு இருதய சகோதரிகள் சபையினை அணுகி தன் விருப்பத்தை தெரிவிக்க அச்சபையில் அனுமதி மறுக்கப்பட்டது. கிபி 1874ஆம் ஆண்டு தொன் அந்தோனியோ செராடி கேட்டுக்கொண்டதன்படி நாசரேத் சகோதரிகளால் நடத்தப்பட்ட ஆதரவற்ற இல்லத்தினை கவனித்துக் கொண்ட பிரான்சிஸ் சேவியர் காப்ரின் கிபி 1877ஆம் ஆண்டு தன் வார்த்தை பாட்டினை அளித்து அருட்சகோதரியானார்.
கிபி 1880ஆம் ஆண்டு திரு இருதய மறைப்பணியாளர்கள் சபையினை தொடங்கிய இவர் ஏழை மாணவர்கள் கல்வி பயில பள்ளிகளை கட்டி எழுப்பி அவர்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைத்தார். சீன நாட்டில் மறைப்பணியாற்ற விரும்பிய இவரை திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் நியூயார்க்கில் இறைப்பணியாற்ற பணிக்க கிபி 1889ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் நாள் நியூயார்க்கில் தன் பணியினை தொடங்கினார். நியூயார்க் நகரில் குடியேறியிருந்த ஆங்கிலம் தெரியாத இத்தாலியர்களின் இறை வழிபாட்டிற்கு உதவிகள் செய்து அவர்களின் விசுவாசத்தினை உறுதிப்படுத்திய அருட்சகோதரி பிரான்சிஸ் சேவியர் காப்ரின் கிபி 1917ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் நாள் விண்ணகமடைந்தார். எளிய மக்களும் ஆதரவற்றோரும் வாழ்வதற்கு உதவிகள் செய்து மக்கள் பயன்பெற மருத்துவமனைகளையும் கல்விச்சாலைகளையும் கட்டி எழுப்பிய அருட்சகோதரி பிரான்சிஸ் சேவியர் காப்ரினை திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் புனிதராக உயர்த்தி குடியேறுகிறவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித பிரான்சிஸ் சேவியர் காப்ரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஏழ்மை நிலையிலுள்ள மாணவர்கள் கல்வி கற்க உதவிகள் செய்து அவர்களின் முன்னேற்றத்திற்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
வாரம் ஓர் அலசல். இன்றைய சிறப்பு நாள்.
இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா, என் இதயத்தில் எழுந்திடவா. என்றும் இங்கு என்னோடு நின்று என்னை அன்போடு காத்திடு என் தலைவா. இயற்கை.
இந்த நாள் எந்த புகழ்மிக்க நபரின் நாள் அல்ல, எந்த பெரிய பதவியின் நாள் அல்ல. இது ஒரு சாதாரண மனிதனின் அசாதாரண மகத்துவத்தை மதிக்கும் நாள். விவசாயிகள் தினம். உலகம் எவ்வாறு முன்னேறினாலும், தொழில்நுட்பம் எவ்வாறு முன்னேறினாலும், ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்வதற்கு தேவைப்படும் மிக அடிப்படையானது இரண்டு விஷயங்கள். ஒன்று, சுவாசிக்க காற்று, உணவு பரிமாற ஒரு தட்டு. இந்த இரண்டையும் உருவாக்குபவர் யார்? அலுவலகங்கள் அல்ல, ஏசி அறைகள் அல்ல, போர்ட்ரூம் கூடாரங்களும் அல்ல.
சூடான வெயிலில் நிற்கும் தன் நிழலையே மறக்கும் ஒருவர், அவர்தான் விவசாயி. அவருக்கு அலுவலகமும் இல்லை, ஊதிய சீட்டும் இல்லை. அவரின் அலுவலகம் வயல், அவரின் மேசை மண், அவரின் நேரம் அனைத்து நேரமும். கதிரவன் உதிக்கும் நேரமும், புயல் வீசும் நேரமும், பயிர்காயும் நேரமும், சூரிய கதிர் விழும் நேரமும், ஒவ்வொரு நேரத்திலும் சமநிலையில் நிற்பவர் அவர்தான் விவசாயி. ஒரு தாய் ஒரு குழந்தையை பிறப்பிக்கிறாள். ஆனால் ஒரு விவசாயி ஒரு தேசத்தையே பிறப்பிக்கிறார். இந்த விவசாயிகள் தினம் என்ற சிறப்பு நாளில் அவர்களின் வாழ்க்கையை, அவர்களின் போராட்டத்தை, அவர்களின் மகத்துவத்தை, அவர்களை உயர்த்த வேண்டிய நமது கடமையை நாம் மனம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேசம் முன்னேற வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் அவசியம். ஒன்று அறிவு, மற்றொன்று உணவு. கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. உணவு இல்லாத நாடு உயிர் இல்லாத உடல். அறிவை கல்வி கொடுக்கிறது, ஆனால் உணவை யார் கொடுக்கிறார்? உலகில் எவனும் செய்ய முடியாத ஒரு பணியை ஒரே ஒரு மனிதர் செய்கிறார். அவர்தான் விவசாயி. மண், நீர், விதை, வியர்வை, நம்பிக்கை இவையே ஒரு விவசாயியின் கருவிகள். ஆனால் அவர் உருவாக்குவது ஒரு சாதாரண உணவு அல்ல, ஒரு உயிரின் தொடர்ச்சி. ஒரு விதையை மண்ணில் விதைத்து வைத்து இவ்வுலகத்திற்கு உணவு செய்யும் அற்புத சக்தி கொண்டவர் விவசாயி. நாம் காலையில் கண் விழிக்கும் போது எல்லோரும் காலை உணவு பற்றி யோசிப்போம். ஆனால் ஒரு விவசாயி யோசிப்பதோ, இன்று மழை பெய்யுமா, விதை போடலாமா, நிலம் உழவுக்கு தயாரா, உரம் போடணுமா, களை எடுக்கலாமா, தண்ணீர் பாய்ச்சலாமா, கதிரவன் உதிக்குமா என ஆயிரம் கேள்விகள் அவனுக்குள். ஆம், அவருடைய முதல் யோசனை கூட அவருக்கானது அல்ல, அது பயிருக்கானது. அவருடைய முதல் பிரார்த்தனை கூட அவருக்கானது அல்ல, அது மழைக்கானது. அவருடைய முதல் உழைப்பு கூட அவருடைய உடலுக்கானது அல்ல, அது உணவுக்கானது. இவ்வளவு தியாகம் செய்தும் இந்த விவசாயிகளை எத்தனை பேருக்கு தெரியும்? விவசாயியின் இதயம் இரண்டு விஷயத்திற்காக துடிக்கிறது. அவைகள் மழை மற்றும் மண். மழை பெய்தாலும் அவர் கவலைப்படுவார், அதிகமாக வந்தாலும் அவர் கவலைப்படுவார். ஒரு காலத்தில் மழை வராத ஒரு கிராமத்தின் மூத்த விவசாயி சொன்னார், நான் என் பயிரை மட்டும் மண்ணில் போட்டதில்லை, என் நம்பிக்கையே போட்டிருக்கிறேன். இந்த ஒரு வரி விவசாயியின் வாழ்க்கையை முழுவதும் சொல்லிவிடுகிறது. நாம் கடைக்கு சென்று அரிசி வாங்கும்போது அதன் பின்னால் எத்தனை கருவிகள் உழைத்திருக்கின்றன என்று யோசிப்போமா? எருதுகள், கலப்பை, உழு கருவிகள், தண்ணீர் இவையே விவசாயத்தின் அடிப்படை கருவிகள். இந்த கருவிகள் இல்லாமல் நம் தட்டில் உணவு வராது. இவை அனைத்துக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். இந்தியா ஒரு விவசாய நாடு, மண் வளம் மிக்கது. பஞ்சாப் இந்தியாவின் அன்னத்தொட்டி. ஹரியானா கோதுமை மற்றும் அரிசியின் பெரும் உற்பத்தி. தமிழ்நாடு உழவர் நெஞ்சங்களின் மாநிலம். கேரளா மசாலாவின் நாடு. ஒடிசா நெற்பயிரின் தாயகம். ஆந்திரா பசுமை வளத்தின் நிலம். மகாராஷ்டிரா பருத்தி மற்றும் கரும்பின் முன்னணி. இந்திய விவசாயம் என்பது வேலை அல்ல, ஒரு கலாச்சாரம், ஒரு மரபு, ஒரு அடையாளம். விவசாயியின் துன்பங்கள் யாருக்கு தெரியாமல் நடக்கின்றன தெரியுமா? விலை குறைவு, மழை ஏமாற்றம், கடன், உரம் விலை, விதை கிடைப்பது, அரசு உதவி தாமதம், நஷ்டம், பாசனம் பிரச்சனை, புழு தாக்குதல், நடவு தோல்வி, அறுவடை சிரமம், பயிர் காப்பீடு சிக்கல், இவற்றையெல்லாம் தாங்கியும் அவர் ஒரு நாள் கூட வேலை நிறுத்தவே மாட்டார். ஏனெனில் அவர் நிறுத்தினால் ஒரு உலகமே பசியால் வாடும். தமிழ்நாட்டில் ஒரு வயதான விவசாயி இருந்தார். அவரிடம் கேட்டார்கள், தாத்தா, நீங்க இவ்வளவு வயசானாலும் உழுது கொண்டே இருக்கீங்க, ஏன் ஓய்வு எடுக்கல? அவர் சிரித்தபடி சொன்னார், நான் பயிரை மட்டும் வளர்க்கல, நான் உயிரை வளர்க்கிறேன். நான் நிறுத்திட்டா நாளைக்கு அத்தனை பேரும் பசியா இருப்பாங்க. இந்த ஒரு வாக்கியம் விவசாயியின் இதயத்தை முழுமையாக காட்டுகிறது. இன்றைய விவசாயம் பழைய முறையில் மட்டும் இல்லை. நவீன கருவிகள், ட்ரிப் இரிகேஷன், ஸ்பிரிங்லர், அறிவியல் உரங்கள், மேம்பட்ட விதைகள், ஜெனோமிக் ஆராய்ச்சி, பயிர் காப்பீடு, ட்ரோன் தெளிப்பு, செயற்கைக்கோள் வானிலை கணிப்பு, இதுவெல்லாம் விவசாயத்தில் புரட்சியை ஏற்படுத்துகின்றன. விவசாயம் என்பது மண் மட்டுமல்ல, அறிவும் சேர்ந்து செயல்படும் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானம். நாம் தினமும் வீணாக்கும் உணவில் ஒரு விவசாயியின் வியர்வை உள்ளது. அவர் பல மாதங்களாக உழைத்த உழைப்பை ஒரு நிமிடத்தில் வீணாக்கிவிடக்கூடாது. உணவை வீணாக்குவது உணவை வளர்த்த மனிதனின் உழைப்பை அவமதிப்பது. தமிழர் வரலாற்றில் விவசாயம் ஒரு பெருமை. உழவர், நிலத்தார், காளையர், உழவு தொழில், நெற்பூஜை, பொங்கல், மாது பொங்கல், மாட்டுப் பொங்கல், கம்பர் விழா இவை அனைத்தும் தமிழர்களின் கலாச்சாரத்தில் விவசாயம் எவ்வளவு ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதை சொல்லுகின்றன. வெப்பநிலை உயர்வு, மழை குறைவு, வானிலை கணிப்பு தவறுதல், வெள்ளம், வறட்சி, புழு தாக்குதல் அதிகரிப்பது இவை அனைத்தும் விவசாயியின் உழைப்பினை நேரடியாக தாக்குகின்றன. ஆனால் அவர் ஏமாறாமல் ஒவ்வொரு ஆண்டையும் புதிதாக தொடங்குகிறார். அவரிடம் இருக்கும் மிகப்பெரிய ஆயுதம் நம்பிக்கை. விவசாயம் என்றால் என்ன என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் விவசாயியின் முதுகெலும்பு விவசாய பெண்கள். அவர்கள் செய்வது விதை தேர்வு, உழவு உதவி, பாசனம், கோழி, பசு, ஆடு பராமரிப்பு, புல் வெட்டுதல், அறுவடை, பைகளில் அடுக்குதல், சந்தைக்கு அனுப்புதல், இப்படி ஒரு தனி உலகை அவர்கள் அமைதியாக நடத்துகிறார்கள். நாம் தோல்வியடைந்தால் முடங்கி போவோம். ஆனால் ஒரு விவசாயி ஒரு ஆண்டில் தோல்வியடைந்தாலும் அடுத்த ஆண்டில் மீண்டும் விதை வாங்கி பயிரிட்டு கனவுடனும் நம்பிக்கையுடனும் எழுவான். அவருடைய வாழ்க்கை ஒரு மறுபிறவி கதை. உணவு வீணாக்காமல் விவசாயியின் பொருட்களுக்கு மதிப்பு கொடுத்து நியாயமான விலையை ஆதரித்து அரசு கொள்கைகளை புரிந்து கொண்டு விவசாய தொழில்நுட்பங்களை ஊக்குவித்து விவசாய கல்வியை ஆதரித்து மண்ணை காக்கும் பணிகளை செய்கிறோம் என உறுதி கொண்ட விவசாயியை நம் வாழ்விலிருந்து பிரிக்க முடியாது. அவர்கள் இல்லாமல் ஒரு நாளும் இயங்காது. இந்த நாள் நமக்கு சொல்லுவது, உலகத்தையே உணவளிக்கும் மனிதனை நாம் மதிக்க வேண்டும். அவருடைய வியர்வையே நமது வயிற்றின் நிம்மதி. அவர் வாழ்ந்தால்தான் நாம் வாழ முடியும்.
அன்பு நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது வாரம் ஓர் அலசல். இன்றைய சிறப்பு நாள்.
செய்திகள்.
நம்பிக்கையை பகிர்ந்து கொள்வோம் மற்றும் இறைவேண்டல் வழியாக எல்லாவற்றிற்கும் கடவுளிடம் நம்பிக்கை கொள்வோம் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 21 ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையில் இவ்வாறு மொழிந்தார் திருத்தந்தை. திருவருகை காலத்தின் 4வது ஞாயிற்றுக்கிழமையின் நற்செய்தி வாசகத்தை மையமாக கொண்டு தனது சிந்தனைகளை விசுவாசிகளுடன் பகிர்ந்து கொண்டார் திருத்தந்தை.
கிறிஸ்துமஸ் நெருங்கி வரும் வேளையில் இரக்கம், துணிவு மற்றும் நம்பிக்கையின் முன்மாதிரியாக புனித யோசேப்பை பார்க்குமாறு விசுவாசிகளை வலியுறுத்திய திருத்தந்தை கடவுளின் விருப்பத்திற்கு அவர் அமைதியாக கீழ்ப்படிந்ததையும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டினார். நற்செய்தியாளர் மத்தேயுவால் நேர்மையாளர் என்று அழைக்கப்படும் புனித யோசேப்பு சட்டத்தை பின்பற்றிய அதே வேளையில் மற்றவர்களிடம் மிகுந்த இரக்கத்தையும் அக்கறையையும் காட்டினார் என்று எடுத்து காட்டினார் திருத்தந்தை. தூய ஆவியால் கருவுற்றிருந்த மரியாவை கண்ணுற்ற புனித யோசேப்பு பொதுமக்களின் விமர்சனங்களுக்கு மேலாக விவேகத்தையும் இரக்கத்தையும் தேர்ந்தெடுத்ததை நினைவுகூர்ந்த திருத்தந்தை சமய கடமையின் உண்மையான அர்த்தம் இரக்கம் என்பதை அவர் வெளிப்படுத்தினார் என்றும் சுட்டிக்காட்டினார் திருத்தந்தை. ஆண்டவரின் தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி கூறிய செய்திக்கு பிறகு அவர் கடவுளின் திட்டத்தை ஏற்றுக்கொண்ட போது அவருடைய நற்பண்புகள் இன்னும் அதிகமாக வெளிப்பட்டன என்று கூறிய திருத்தந்தை தனது தனிப்பட்ட நலன்களை விடுத்து தன் எதிர்காலத்தை முழுவதுமாக கடவுளிடம் ஒப்படைத்தார் என்றும் மொழிந்தார். புனித அகஸ்தினாரை மேற்கோள் காட்டி கடவுளின் மகனை உலகிற்கு வரவேற்பதில் யோசேப்பின் பக்தியும் இரக்கமும் முக்கிய பங்கு வகித்தன என்பதை வலியுறுத்திய திருத்தந்தை திருவருகை காலத்தின் இறுதி நாட்களில் யோசேப்பின் மனப்பான்மைகளான இரக்கம், பணிவு, நம்பிக்கை மற்றும் இறைவேண்டலை பின்பற்றுமாறு விசுவாசிகளை ஊக்குவித்தார். கிறிஸ்தவர்கள் மன்னிப்பவர்களாகவும் மற்றவர்களை ஆதரிப்பவர்களாகவும் நம்பிக்கையை பகிர்ந்து கொள்பவர்களாகவும் வரவேற்கப்படுபவர்களாகவும் விளங்கிடுமாறு கேட்டுக்கொண்ட திருத்தந்தை அவர்கள் சந்திக்கும் அனைவருக்கும் கடவுளின் உடனிருப்பை வெளிப்படுத்துமாறும் விண்ணப்பித்தார்.
வரும் ஜனவரி மாதம் 7, 8 ஆகிய தேதிகளில் வத்திக்கானில் இடம்பெறவிருக்கும் தனது முதல் கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டம் குறித்து திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் அறிவிப்பொன்றை செய்துள்ளார் என்று கூறியுள்ளது திருப்பீட செய்தி தொடர்பகம். உலகம் முழுவதிலுமிருந்து வரும் கர்தினால்கள் ஒன்று கூடி திருத்தந்தைக்காக இறைவேண்டல் செய்யவும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் அவருக்கு ஆலோசனைகள் வழங்கவும் இந்த 2 நாள் கூட்டம் நடைபெறும் என்றும் திருப்பீட செய்தி தொடர்பகம் தெரிவித்துள்ளது. இந்த கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டம் பல்வேறு தளங்களில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கும் ஒன்றிணைந்து சிந்திப்பதற்கும் நல்லதொரு தருணமாக அமையும் என்றும் அதன் அறிக்கை உரைக்கிறது. மேலும் திருத்தந்தையும் கர்தினால்களும் நெருக்கமாக பணியாற்றவும் உலகளாவிய திரு அவையை வழிநடத்த உதவுவதில் தங்கள் உறவை வலுப்படுத்தவும் இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் மொழிகிறது அதன் அறிக்கை. இந்த கர்தினால்கள் ஆலோசனை அவை என்பது திருத்தந்தை தனது முடிவுகளை எடுக்கவும் திரு அவையை வழிநடத்துவதில் அவருக்கு தங்கள் ஆதரவையும் ஆலோசனையையும் வழங்கவும் உதவும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும் என்றும் அதன் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
எருசலேமில் உள்ள பல்வேறு திருச்சபைகளின் தலைவர்கள் காசாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுவர்கள் கிழக்கு எருசலேமில் உள்ள அகஸ்தா விக்டோரியா மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகளிடம் அவசர கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். டிசம்பர் 20 சனிக்கிழமை நிலவரப்படி காசாவிலிருந்து புற்றுநோயாளிகள், குறிப்பாக இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுவர்கள் மேற்கு கரை மற்றும் கிழக்கு எருசலேமில் உள்ள சிறப்பு மருத்துவமனைகளுக்கு செல்வதை இஸ்ரேலிய அதிகாரிகள் தொடர்ந்து தடுத்து வரும் நிலையில் இவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். எருசலேமின் முதுபெரும் தந்தையர்கள் மற்றும் பல்வேறு திருச்சபை தலைவர்கள் காசாவில் போதிய மருத்துவ வசதிகள் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் குழந்தைகளின் உயிரை காக்க அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் சிகிச்சை அளிப்பது மிக அவசியமானது என்றும் வலியுறுத்தியுள்ளனர். எருசலேம் திருச்சபை தலைவர்களும் மத்திய கிழக்கு அமைதிக்கான திருச்சபைகள் அமைப்பினரும் இந்த சிறுவர்களுக்கு தேவையான சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்ய உலக நாடுகளும் அனைத்துலக சமூகமும் விரைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையில் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.